ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதலமைச்சர்கள் பட்டியலில் வி என் ஜானகி அவங்களோட ஆட்சி காலத்தை தான் பார்க்க போகிறோம். ஜானகி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவர்களின் மனைவி, அவங்கள பற்றி தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், அவங்களோட வாழ்க்கை குறிப்பு. முதலமைச்சர் ஜானகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அவங்க இருபத்தி நாலு நாள் மட்டும் ஆட்சியில் இருந்திருப்பாங்க. அதை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆளுநர் நிர்வாகம், சட்டப்பேரவை தேர்தல் அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ந நடக்கிறது. அதை பற்றி எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? பாருங்கள், விஎன் ஜானகி ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. நம்ம எப்போவுமே யூனிட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தருவாங்க, அது என்னென்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா திருக்குறள் கொடுத்துருக்காங்க. தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருக்குறள் கொடுத்துருக்காங்க. சரியா, பார்த்து வச்சுக்கோங்க. வாழ்க்கை குறிப்பு. ஜானகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் முப்பதாம் தேதி கேரளாவில் உள்ள வைக்கத்தில் ராஜகோபால ஐயருக்கும் நாராயணி அம்மையாருக்கும் மகளாக பிறந்தார். யார் யாருக்கு? வைக்கத்தில் உள்ள ராஜகோபால ஐயருக்கும் நாராயணி அம்மையார், அம்மா அப்பா பேர் பார்த்துக்கோங்க. வைக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜகோபால ஐயர், நாராயணி அம்மையார், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து மகளாக பிறக்கிறாங்க. இவளது இவரது சகோதரர் நாராயணன். இவங்களோட சகோதரர் பேர் வந்து நாராயணன். வி என் ஜானகி என்று அழைக்கப்பட்ட இவர் இருபத்தஞ்சு திரைப்படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். எத்தனை படத்துக்கு? இருபத்தஞ்சு திரைப்படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். அதில் பாருங்கள், வேலைக்காரி, ஆயிரம் தலைவாங்கி, அபூர்வ சிந்தாமணி போன்றவை ஜானகிக்கு புகழை தேடித்தந்த படங்களாகும். பாருங்கள், அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் வந்து இந்த படத்தால் நடித்து பெரும் புகழை வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. எந்த படம்? வேலைக்காரி, அதுக்கப்புறம் ஆயிரம் தலைவாங்கி, அபூர்வ சிந்தாமணி, இந்த மாதிரி படத்தெல்லாம் நடித்து இந்த மாதிரி ஜானகிக்கு பெரிய புகழை வந்து தேடி தந்திருக்குது. ஜானகி எம்ஜிஆருடன் திரைப்படங்களில் நடித்து கொண்டிருந்த போது அவரை காதலித்து மனது மணந்து கொண்டார். அதை அதை கொடுத்துருக்காங்க. அதை அடுத்து பாருங்கள். உட்கட்சி பூசல். எம்ஜிஆர் அமெரிக்காவில் மருத்துவ சிகிச்சை பெற்று பெற்று கொண்டிருக்கையில் அதிமுகவில் இலைமறை காயாக இருந்த உட்கட்சி பூசல் புது பலம் பெற்றது. மூன்று கோஷ்டிகள் எம்ஜிஆரின் அரசியல் வாரிசாவதற்கு போட்டி கொண்டிருந்தன. பாருங்கள், மூன்று மூணு கோஷ்டி வந்து எம்ஜிஆரோட வாரிசா எம்ஜிஆரோட அரசியல் வாரிசாகிறதுக்கு போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. அது யார் யாருன்னா, எம்ஆர் வீரப்பன் கோஷ்டின்னு ஒரு கோஷ்டி, அடுத்து ஜெயலலிதா கோஷ்டி ஒன்று, அடுத்து ஜானகி கோஷ்டி ஒன்று. இந்த மூணு கோஷ்டியும் எம்ஜிஆரோட அரசியல் வாரிசு நாங்கள் தான் அடுத்தது, நாங்கள் தான் அடுத்து ஆட்சி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு கோஷ்டியும் வந்து சுற்றிட்டு இருந்திருப்பாங்க. சிகிச்சை முடிந்து சென்னை திரும்பிய எம்ஜிஆர் கட்சிக்குள் ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கான முயற்சியை மேற்கொண்டார். எப்போ அவர் வந்து அமெரிக்காவில் புரூக்ளின் மருத்துவமனையில் வந்து சிகிச்சை வந்து பெற்றுட்டு இருந்திருப்பார். அங்கேருந்து ரிட்டன் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் இந்த உட்கட்சி பூசல் எல்லாத்தையும் நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முயற்சியை வந்து மேற்கொள்கிறாரு. அரசியல் வாரிசு யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு கேள்வி எழும்புது. தற்காலிக முதலமைச்சர் பொறுப்பில் இருந்த நெடுஞ்செழியன், கட்சியின் மூத்த தலைவர் M M R Veerappan, M G R கட்சி எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே முக்கிய பொறுப்புகளை கொண்டு ஊக்குவிக்கப்பட்ட ஜெயலலிதா ஆகியோர் மறைந்த எம்ஜிஆரின் அரசியல் வாரிசாக விரும்பினர். பாருங்கள் என்னென்ன இது பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஒன்று, தற்காலிக முதலமைச்சராக இருந்த நெடுஞ்செழியன், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக முதலமைச்சராக ரெண்டு டைம் இருந்திருப்பார். அதே மாதிரி கட்சியோட மூத்த தலைவர் யாருன்னா எம் எம் இது ஆர்எம் வீரப்பன். ஓகேவா, ஆர்எம் வீரப்பன். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே முக்கிய பொறுப்புகளை கொடுத்து ஊக்குவிக்கப்பட்ட ஜெயலலிதா. இவங்க மூணு பேர் வந்து எம்ஜிஆரோட அரசியல் வாரிசாக விரும்புகிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு சட்டப்பேரவையில் இருந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு உறுப்பினர்களின் ஆதரவும் வேணும். அப்போ தான் அடுத்த சிஎம் யாருன்றதை நம்மளால் வந்து சொல்ல முடியும். பெரும்பான்மை உறுப்பினர்கள் எம்ஜிஆர் மனைவி ஜானகி முதலமைச்சராவதை விரும்பினர். எல்லா நிறையா உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த சிஎம் வந்து ஜானகி தான் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து விருப்பப்படுறாங்க. எனவே தனக்கு ஆதரவில்லை என்று தெரிந்தவுடன் ஆர் எம் வீரப்பன் ஜானகி பக்கம் சேர்ந்தார். பாருங்கள், உடனே வீரப்பன் வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி ஜானகி அம்மா கூட போய் இந்த மாதிரி சேர்ந்துக்கிட்டார். நெடுஞ்செழியன், பண்ருட்டி ராமச்சந்திரன், அதுக்கப்புறம் Aranganayagam, Thirunavukkarasu, K K K S S R Ramachandran மற்றும் இவர்களுடைய ஆதரவாளர்கள் ஜெயலலிதா பக்கம் சேர்ந்தனர். பாருங்கள், இவங்களாம் வந்து ஜெயலலிதா பக்கம் சேர்ந்துக்கிட்டாங்க. பதவி போட்டி ஜானகி ஜெயலலிதா ஆகியோருடைய ஏற்பட்டது. பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு கோஷ்டியாக இருந்தது, இப்போ ரெண்டு கோஷ்டியாக குறைஞ்சிருச்சு. ஒன்று ஜெயலலிதா பக்கம், இன்னொன்று ஜானகி அம்மா பக்கம், அந்த மாதிரி ரெண்டு கோஷ்டியாக வந்து பிரிஞ்சிட்டாங்க. அடுத்து பாருங்கள், முதலமைச்சர் ஜானகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில், ஓகேவா, எம்ஜிஆர் இறந்ததுக்கப்புறம் ஆளுநர் அழைப்பு. ஜானகி ஆதரவாளர்களும் ஜெயலலிதா ஆதரவாளர்களும் அதிமுகவை இரண்டாக பங்கு போட்டு கொண்டனர். ஜானகிக்கு ஆதரவாக தொண்ணூற்றி ஏழு சட்டப்பேரவை உறுப்பினர்களும் ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக முப்பத்தி மூணு உறுப்பினர்களும் இருந்தமையால் ஆளுநர் குரோனா புதிய அமைச்சரவை அமைக்கும்படி ஜானகி ராமச்சந்திரனுக்கு அழைப்பு விடுத்தார். பாருங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சரவை வந்து நீங்கள் புதுசாக அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வந்து யாருக்கு வந்து ஆதரவாக இருக்கிறாங்கன்னா ஜானகி அம்மாவுக்கு தான் ஆதரவாக இருக்கிறாங்க. ஓகேவா, தொண்ணூற்றி ஏழு சட்டமன்ற உறுப்பினர் வந்து யாருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க? ஜானகி அம்மாவுக்கு தான் ஆதரவாக இருக்கிறாங்க. ஜெயலலிதா அம்மா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் முப்பத்தி மூணு உறுப்பினர் தான் இருக்கிறாங்க. அதனால் ஆளுநர் குரோனா என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா புதிய அமைச்சரவை நீங்கள் அமை அமை அமைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஜானகி ராமச்சந்திரனுக்கு அழைப்பு கொடுக்குறாரு. அதோட பேரில் புதிய அமைச்சரவை அலை அலை அமைக்கணுன்ற பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி சட்டப்பேரவை கூடும் அப்படின்னு சொல்லி அதில் ஆளுநர் வந்து உரை நிகழ்த்துவார் என்று டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி சட்டப்பேரவையில் ஜானகி ராமச்சந்திரன் அவருக்குள்ள பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று ஆளுநர் அலுவலகம் அறிவித்தது. பாருங்க, ஆளுநரோட அலுவலகம் இந்த மாதிரி சொல்லிருச்சு. டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி சட்டப்பேரவையில் வந்து ஜானகி ராமச்சந்திரன் வந்து அவங்களோட பெரும்பான்மை வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து அறிவிச்சிட்டாங்க. யார்? ஆளுநர் அலுவலகம் அறிவிச்சிருச்சு. எனவே ஜானகி மற்றும் ஜெயலலிதா கோஷ்டிகள் சட்டப்பேரவையில் பல பரீட்சைக்கு தயாராயினர்.
ஏன்னா பெரும்பான்மை ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா யார் பக்கம் அதிகமாக இருக்கோ அவங்க தானே இது பண்ணுவாங்க, சிஎம்மாக இதை நியமிப்பாங்க. ஸோ ரெண்டுமே ரொம்ப தீவிரமாக எல்லாம் தயாராகிட்டு இருக்காங்க. பல பரீட்சை அறிவிக்கப்படி அறிவிக்கப்பட்டபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி சட்டப்பேரவை கூடியது. ஜானகி மீதான நம்பிக்கை தீர்மானம் விவாதிக்கப்பட்டு வாக்கெடுப்பு நடைபெற்றது. பாருங்கள், ஜானகி மீதான நம்பிக்கை தீர்மானம் இந்த மாதிரி வந்து வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. ஜானகி ராமச்சந்திரன் கொண்டு வந்த நம்பிக்கை தீர்மானம் நிறைவேற்றிவிட்டதாக அறிவித்தார் சபாநாயகர் பி ஹெச் பாண்டியன். பாருங்கள், இந்த பி ஹெச் பாண்டியன் தான் சபாநாயகராக இருக்கிறாரு. அவர் வந்து ஜானகி ஜானகி அம்மா பக்கம் வந்து இந்த மாதிரி பெரும்பான்மை வந்து நிரூபிச்சுட்டாங்க, நம்பிக்கை தீர்மானம் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஜனவரி ஆறாம் தேதி வந்து ஜானகி முறைப்படி முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, ஜானகி அம்மா முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பேற்கிறாங்க. ஏன்னா பெரும்பான்மையை ப்ரூவ் பண்ணிட்டாங்க, சபாநாயகர்னு சொல்லிட்டாரு. அந்த சபாநாயகர் பேர் என்னென்னா பிஹெச் பாண்டியன், அதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், இருபத்தி நாலு நாள் ஆட்சி. இருபத்தி நாலு நாள் முதலமைச்சர் பொறுப்பேற்ற ஜானகி ராமச்சந்திரனால் ஆட்சி செய்ய முடியவில்லை. ஜானகியை ஆதரித்தார் சிவாஜி கணேசன். பாருங்க, சிவாஜி கணேசன் வந்து ஜானகி அம்மாவை ஆதரிக்கிறார். நெடுஞ்செழியன் மீண்டும் முதலமைச்சர் ஆகும் வாய்ப்பை இழந்து ஜானகி அமைச்சரவையில் இரண்டாவது இடத்தில் இருந்தார். பாருங்க, ஏன்னா ஜானகி அம்மா முதலமைச்சர் ஆகிட்டாங்கன்னா இவர் வந்து ஆக முடியாதுல்ல. ஏன்னா இவர் தான் வந்து தற்காலிக முதலமைச்சராகவே இருந்திருப்பார். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையை வந்து ஜானகி அம்மா ப்ரூவ் பண்ணிட்டனால இவரால் முடியாது. யாரால்? நெடுஞ்செழியனால். ஒன்றுபட்ட தி அதிமுகவை தான் ஆதரிப்பதென்று முடிவெடுக்கப்பட்ட பிரதமர் ராஜீவ்காந்தியின் பரிந்துரையின் பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மார்ச் மாதம் ஜானகி ஆட்சி கலைக்கப்பட்டது. பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு மார்ச் மாதமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாரி வந்து கலைச்சிட்றாங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா ஒன்றுபட்ட அதிமுகவை தான் ஆதரிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காரு பிரதமர் ராஜீவ்காந்தி. அவரோட பரிந்துரையின் பேரில் தான் வந்து இந்த மாதிரி வந்து ஜானகி அம்மாவோட ஆட்சியை கலைச்சிடுறாங்க. தமிழ்நாட்டில் அதனால் என்ன பண்ணாங்க, குடியரசுத் தலைவர் ஆட்சியை நடைமுறைப்படுத்திடுறாங்க. ஏன் அப்படின்னா அதிமுகனா எல்லோரும் ஒன்றா தான் இருக்கணும், தனித்தனியாக வந்து பிரிஞ்சிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுபட்ட அதிமுக தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம ராஜீவ்காந்தி வந்து இந்த மாதிரி பிரிச்சு விட்ருக்காரு. எப்போ? நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மார்ச் மாதம். சரியா? அடுத்தது தமிழ்நாட்டில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைக்கு வந்தது. இவரது ஆட்சியின்தான் தமிழ்நாட்டில் மிக குறுகிய காலம் பதவியில் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. யாரோட ஆட்சி? ஜானகி அம்மாவோட ஆட்சி தான் தமிழ்நாட்டிலே மிக குறுகிய காலம் பதவியில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இருபத்தி நாலு நாள் தான். ஓகேவா? இருபத்தி நாலு நாள். ஆளுநர் நிர்வாகம் ஆளுநர் நிர்வாகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து எண்பத்தொம்போது அடுத்த எலெக்ஷன் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆளுநர் நிர்வாகம் தான். புதிய ஆளுநர் ஜானகி அமைச்சரவை கலைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி முப்பது குடியரசுத் தலைவர் ஆட்சி பிரகடனப்படுத்த பின் பிரகடனப்படுத்தப்பட்ட பின் ஆளுநரின் ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டது.
பாருங்கள், ஆளுநர் ஆட்சி கொண்டு வராங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குரானா தான் வந்து ஆளுநராக இருப்பார். குரானா அப்படின்றவர் தான் ஆளுநராக இருப்பார். ஆனால் ராஜீவ்காந்தியோட பிரதம செயலராக இருந்த பிசி அலெக்சாண்டர் தமிழ்நாட்டு ஆளுநராக நியமிக்கப்பட்டார். பாருங்கள், ராஜீவ்காந்தியோட பிரதம செயலராக வந்து ஒருத்தர் இருந்திருப்பார். யாருன்னா பிசி அலெக்சாண்டர். அவரை கொண்டுட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ்நாட்டோட ஆளுநராக போட்டுருவாங்க. அந்த ஒரு வருஷம் அவரோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிப்ரவரி பதினாறாம் தேதி புதிய ஆளுநராக பொறுப்பேற்கிறார். புதிய ஆளுநராக பொறுப்பேற்றுட்டு மார்ச் மாதம் கலைச்சதுக்கப்புறம் சட்ட சட்டசபையை கலைச்சதுக்கப்புறம் அவரோட பொறுப்பு கீழே எல்லாம் வந்துடும். ஏன்னா குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்திட்டாங்கல்ல, அதனால் எல்லா பொறுப்பும் ஆளுநர் கீழே வந்துடும். பாருங்கள், இப்போ பிசி அலெக்சாண்டர் பற்றி பார்க்கலாம். பிசி அலெக்சாண்டர் கேரளாவில் உள்ள மாவேலிக்கராவில் பிறந்தார். திருவனந்தபுரம் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பெற்ற பெற்ற பின் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வரலாற்றில் எம் லிட்டு டி லிட்டு பட்டங்களை பெற்றார். பாருங்கள், எம் லிட்ரேச்சரு டி லிட்ரேச்சரு அதை வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பட்டங்களை வந்து பெற்றார் அப்படின்னு. பின்னர் இங்கிலாந்து சென்று வர்த்தக போர்டில் சிறப்பு பயிற்சி பெற்றார். போர்ட் ஆஃப் ட்ரேடு, அதாவது வர்த்தக போர்டு அப்படிம்பாங்க, அந்த போர்ட் ஆஃப் ட்ரேடில் சிறப்பு பயிற்சி பெற்றார். எங்கே? இங்கிலாந்துக்கு போய். அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் உள்ள ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி செய்கிறார். இந்தியா திரும்பிய பின் மாவட்ட ஆட்சியர் நிலையிலிருந்து மத்திய அரசாங்கத்தின் பல உயர் பதவிகளை வகிக்கிறார். பிரதமர் இந்திரா காந்திக்கும் ராஜீவ் காந்திக்கும் பிரதம செயலராக இருக்கிறார். பாருங்கள், இந்திரா காந்தி அம்மாவுக்குமே இந்த பிசி அலெக்சாண்டர் தான் பிரதம செயலராக இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி அவங்க பையன், ஓகேவா, ராஜீவ் காந்திக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தான் வந்து இப்போ பிரதம செயலராக இருந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டு நிர்வாகத்தை நேர் செய்யவும் நேர்மையான ஊழலற்ற நிர்வாகத்தை கொடுக்கவும் பிசி அலெக்சாண்டர் தமிழ்நாட்டு ஆளுநராக நியமிக்கப்பட்டார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிப்ரவரி மாதம். ஓகேவா, அதுதான் முன்ன கொடுத்துருந்தாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது செயல்படும் ஆளுநர். ஆளுநர் பிசி அலெக்சாண்டர் பதவி பொறுப்பேற்ற நாளிலிருந்து, ஓகேவா, பிப்ரவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பொறுப்பேற்ற நாளிலிருந்து அரசியலமைப்பு சட்ட தலைவராக மட்டும் இல்லாமல் செயல்படும் ஆளுநராகவும் பணியாற்றினார். பாருங்கள், வெறும் அரசமைப்பு சட்டம் தலைவராக மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநராகவும் வந்து செயல்ப ஆளுநராகவும் செயல்படும் ஆளுநராகவும் பணியாற்றுகிறார் அப்படின்றாங்க. Functional governor. அவர் தெளிவான மூன்று நோக்கங்களோடு செயல்பட்டார். என்னென்ன நோக்கம்னா, தூய்மையான திறமையான ஊழலற்ற நிர்வாகத்தை நிலைநாட்டணும், நிர்வாக நடவடிக்கைகளை காலதாமதமின்றி துரிதப்படுத்தணும், தமிழ்நாட்டு பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கணும். இந்த மூணு நோக்கத்தையும் வச்சு அவர் வந்து செயல்பட்டிருக்கிறார். அடுத்தது ஓராண்டு ஆட்சி. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து எண்பத்தொம்போது வரைக்கும். ஆளுநர் அலெக்சாண்டர் ஓராண்டு ஆட்சியின் போது நிறைவேற்றிய திட்டங்கள் என்னென்ன அப்படின்னா, தேங்கி கிடந்த நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கோப்புகள் மூன்று வாரத்தில் பைசல் செய்யப்பட்டன. பாருங்கள், நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஃபைல்கள் வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காத தேங்கியே நிற்கிது. அது எல்லாத்தையும் எடுத்து இவர் ஆக்ஷன் எடுத்து அது எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிடுறாரு. பதினஞ்சு கோடி செலவில் தூய சென்னை திட்டம் நிறைவேற்றப்பட்டது. கிளீன் மெட்ராஸ் திட்டம், ஓகேவா, அதுதான் சொல்கிறாங்க, கிளீன் மெட்ராஸ் திட்டம். அதை வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு கோடி செலவில் அதை வந்து நிறைவேற்றிடுறாரு. ஆட்சியாளர்கள் அரசியல்வாதிகள் குறுக்கீடின்றி போலீஸ் நிர்வாகம் சுதந்திரமாக செயல்பட்டு சட்ட ஒழுங்கை பாதுகாக்குது.
தலைமைச் செயலகம் மற்றும் பிற அரசாங்க அலுவலகங்களில் அதிகாரிகளும் அலுவலர்களும் தகுதி திறமை அடிப்படையில் நியமிக்கப்பட்டன. பாருங்கள், இப்போ ரொம்ப இதெல்லாம் முக்கியம். என்ன அப்படின்னா, தலைமைச் செயலகம் மற்றும் அரசாங்க அலுவலகங்களில் அதிகாரிகள்லாம் இருக்காங்கல்ல, அந்த அதிகாரிகள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களோட தகுதிக்கும் திறமைக்கும் அடிப்படையில் வேலை வந்து பார்த்திங்க அப்படின்னா நியமிச்சிருக்கிறாங்க அவங்கள. ஓகேவா? இந்த மாதிரி லஞ்சம் கொடுத்தோ ஊழல் கொடுத்தோ இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலை. ஓகேவா? என்ன அப்படின்னா அவங்களோட தகுதியோட திறமை அடிப்படையில் தான் அவங்கள வந்து நியமிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் அரசியல்வாதிகளின் குறுக்கீடின்றி வளர்ச்சி பணியில் ஈடுபட்டனர். பாருங்கள், இப்போ வந்து மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க அப்படின்னா அரசியல்வாதிகள் கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் அப்போ அப்போ ஆளுநர் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்களை வந்து அரசியல்வாதிகள் கூட டச்சே இல்லாமல் வச்சுருந்துருக்காரு அப்போ இருக்கக்கூடிய அந்த ஆளுநர். ஓகேவா? அந்த பிசி அலெக்சாண்டர் அந்த மாதிரி வந்து அரசியல்வாதிகள் கூட வந்து டச் இல்லாமல் சேராமல் வளர்ச்சி பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டிருக்கிறாங்க. தடைகள் நீக்கப்பட்டு ஊக்க உதவிகள் செய்யப்பட்டு தொழிலதிபர்களின் ஒத்துழைப்போடு தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சி முடுக்கிவிட்டப்பட்டதுன்றாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தொழிலதி தொழிலதிபர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களோட ஒத்துழைப்போட தமிழ்நாட்டோட தொழில் வளர்ச்சி முடுக்கிவிடப்பட்டது. குறிப்பாக சிறு தொழில்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. பாருங்கள், சிறு தொழில்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமை கொடுத்துருக்குறாங்க. சீர்குலைந்து போயிருந்த தமிழ்நாட்டு நிதிநிலை சரி செய்யப்பட்டது. பாருங்கள், நிதிநிலையை வந்து பார்த்தீங்கன்னா இவர் கரெக்டாக கண்ட்ரோலாக சரி செஞ்சிருக்கிறாரு. சாராய பிரபுக்கள் அரசாங்கத்துக்கு நியாயமாக செலுத்த வேண்டிய தொகையை செலுத்துமாறு கட்டாயப்படுத்தப்பட்டன. பாருங்கள், யார்? சாராய பிரபுக்கள், லிக்வர் பா பாரன்ஸ். ஓகேவா? அதுதான் சொல்கிறாங்க. இதனால் அரசாங்கத்துக்கு ரூபாய் முப்பது கோடிக்கு மேல் வருமானம் உபரி வருமானம் கிடைத்தது. பாருங்கள், அந்த சாராயத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கோடிக்கு மேலே அரசாங்கத்துக்கு உபரி வருமானமே கிடைக்கிது. ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரிக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தின் அளவு, விலை, பயன் ஆகியவை ஒழுங்காக உள்ளனவா என்பதை கண்டறிய ஒரு கமிட்டியை நியமிக்கிறார். யார், எந்த ஆளுநர்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரிக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தோட அளவு, விலை, அதோட பயன், இது எல்லாம் ஒழுங்காக இருக்குதா இல்லையா அப்படின்றத ஆராயறதுக்கு ஒரு கமிட்டியை போட்டிருக்கிறாங்க. எந்த ஆளுநர் அப்படின்னா நம்ம பிசி அலெக்சாண்டர் தான். அனைத்து துறைகளிலும் நிரப்பப்படாமல் இருந்த ஆயிரக்கணக்கான இடங்களை வந்து பார்த்திங்கன்னா நிரப்பியிருக்கிறாங்க. ஊழல் தடுப்பு துறை புத்துயிர் பெற்று செயல்பட்டது. துணை பதிவாளர் அலுவலகம், பிராந்திய போக்குவரத்து அலுவலகம், சுங்கச்சாவடிகள், ரேஷன் கடைகள் போன்ற ஊழல் மையங்கள் சோதனைக்குள்ளாயின. பாருங்கள், எல்லாத்தையும் வந்து சோதனை போடுறாரு. என்னென்ன, நம்ம துணை பதிவாளர் அலுவலகத்தை சோதனை போடுறாரு, அதுக்கப்புறம் பிராந்திய போக்குவரத்து அலுவலகத்தையும் சோதனை பண்ணுறாரு, சுங்கச்சாவடி இருக்குது, சுங்கச்சாவடியும் போய் சோதனை பண்ணுறாங்க, ரேஷன் கடைகள் எங்கெங்கெல்லாம் ரேஷன் கடை இருக்கோ அங்கெல்லாம் போய் இந்த மாதிரி ஊழல்லாம் நடந்திருக்குதா இல்லையா அப்படின்லாம் போய் இந்த மாதிரி வந்து சோதனை பண்ணுறாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா ஆளுநர் அலெக்சாந்தரின் ஓராண்டு கால ஆட்சியின் போது தமிழ்நாட்டு நிர்வாகம் திறமையாகவும் நேர்மையாகவும் இயங்கியது. பார்த்தீங்களா, தமிழ்நாட்டு நிர்வாகம் வந்து திறமையாகவும் நேர்மையாகவும் இயங்குனுச்சு அப்படின்றாங்க.
பொருளாதார வளர்ச்சிக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. நம்ம முன்னே பார்த்தோம், பொருளாதார வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுத்துருப்பாரு. நிதிநிலை நிறை நிதிநிலையும் ஓரளவு கண்ட்ரோலாக வச்சுருப்பார். சட்டம் ஒழுங்கு அமைதி நாட் நிலைநாட்டப்பட்டது. ஆமாம், சட்டம் ஒழுங்கையும் கரெக்டாக வச்சுருக்காரு, அமைதி நிலை நிலைநாட்டியிருக்கிறாரு. அலெக்சாண்டரின் நிர்வாகம் ஆளுநர் கட்சியாக மட்டுமின்றி மக்கள் நல ஆட்சியாகவும் இருந்தது. அந்த சூழ்நிலையில்தான் தமிழ்நாட்டு சட்டவை பே சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜனவரி மாதம் இருபத்தொன்னாம் தேதி இந்த மாதிரி தேர்தல் வந்து நடக்குது. பாருங்கள், சட்டப்பேரவை தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. ஓகேவா? சட்டப்பேரவை தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஏற்பட்ட அசாதாரண ஒழுங்கின்மை காரணமாக பிரதமர் ராஜீவ்காந்தி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இருநூத்தி முப்பத்தி ஆறாவது விதியின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி முப்பதாம் தேதி ஜானகி அமைச்சரவையை கலைத்துவிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்து சேர்ந்தார். பாருங்கள், எந்த கான்ஸ்டியூஷன் இதுன்னு பார்த்துக்கோங்க, இரநூத்தி முப்பத்தாறாவது விதிப்படி. ஓகேவா? அந்த விதிப்படி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஜனவரி முப்பதாம் தேதி ஜானகி அம்மாவோட அமைச்சரவை கலைச்சிருக்காரு. ஓகேவா? யார் அப்படின்னா நம்ம இவர் ராஜீவ்காந்தி. கலைச்சிட்டு குடியரசுத் தலைவரோட ஆட்சி கீழே கொண்டு வந்துடுறாரு. ஓராண்டு ஆளுநர் ஆட்சிக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், நான்கு முனை போட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட தேர்தல் அசாதாரண சூழ்நிலையில் நடத்தப்பட்டது. தேர்தல் அசாதாரண சூழ் அசாதாரணமாக வந்து நடந்திருக்குதாமா. தேர்தல் பிரதமர் ராஜீவ்காந்தி தனி கவனம் செலுத்தியதால் இந்த தேர்தல் தேசிய முக்கியத்துவம் பெற்றது. இந்திரா காங்கிரஸ் ஜெயலலிதா பிரிவுடன் உடன்பாட்டுக்கு வருவதை எதிர்த்து சிவாஜி கணேசன் அவரது ஆதரவாளருடன் காங்கிரஸை விட்டு வெளியேறி தனி கட்சி ஆரம்பித்தார். பாருங்க, சிவாஜி கணேசன் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்திரா காங்கிரஸ் வந்து ஜெயலலிதா பிரிவு கூட ஒரு உடன்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டு பேரும் கூட்டணி போடுறாங்க, ராஜீவ்காந்தியும் ஜெயலலிதா அம்மாவும் கூட்டணி போடுறாங்க. அதை வந்து சிவாஜி கணேசனுக்கு வந்து பிடிக்கல. அதனால் சிவாஜி வந்து என்ன பண்ணுறாரு, அதை எதிர்த்து காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்துடுறாரு. நீங்கள் ஏன் அவங்க கூட வந்து கூட்டணி போடுறீங்கன்னு சொல்லி காங்கிரஸ் கிட்ட கேட்டு காங்கிரஸ்லேருந்து இவர் வந்து வெளியே வந்துடுறாரு. யார்? சிவாஜி கணேசன். வெளியே வந்து அவர் ஒரு புதுசாக ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிடுறாரு. யார்? சிவாஜி கணேசன். ஜானகி பிரிவுடன் சேர்ந்து தமிழக முன்னேற்ற முன்னணியை அமைத்தார். பாருங்கள், தமிழக முன்னேற்ற முன்னணி இதை வந்து யார் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் நம்ம சிவாஜி. இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து முக்கியம். இந்த கட்சி பேரையும் பார்த்து வச்சுக்கோங்க. தமிழக முன்னேற்ற முன்னணியை வந்து யார் அமைச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா சிவாஜி. மூப்பனாரே முதல்வர் என்று அறிவித்தார் ராஜீவ்காந்தி. பாருங்கள், ராஜீவ்காந்தி என்ன அறிவிக்கிறாரு? மூப்பனார் தான் வந்து முதல்வர் அப்படின்னு சொல்லி ராஜீவ்காந்தி அறிவிக்கிறாரு. தமிழ்நாடு காங்கிரஸ் காமராஜர் ஆட்சியை மீட்போம் என்ற கோஷத்தோடு தேர்தல் களம் இறங்கியது. பாருங்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து எப்படி எப்படி இந்த மாதிரி காமராஜர் ஆட்சியை நம்ம வந்து மறுபடியும் வந்து மீட்கலாம் அப்படின்ற ஒரு தேர்தல் கோஷத்தோடு இவங்களாம் வந்து களத்தில் இறங்குறாங்க. பிளவுபட்ட அதிமுக.
அதிமுக இரு அணிகளாக பிளவுபட்டிருந்தது. பாருங்கள், அதிமுக வந்து இரு இரு அணிகளாக பிளவுபட்டிருக்குது. இரட்டை இலை சின்னத்துக்காக ஜானகி பிரிவும் ஜெயலலிதா பிரிவும் தேர்தல் ஆணையத்துக்கு விண்ணப்பித்தன. இங்கே பாருங்கள், இரட்டை இலை சின்னம் வந்து எனக்கு தான் வரணும்னு ஜானகி அம்மாவும் சொல்கிறாங்க, அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாவும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து இந்த மாதிரி விண்ணப்பிக்கிறாங்க, எங்களுக்கு தான் இரட்டை இலை சின்னம் வேணும், இரட்டை இலை சின்னம் வேணும்ன்ட்டு. ஆனால் தேர்தல் ஆணையம் பார்த்திங்கன்னா ஜானகி பிரிவுக்கு இரட்டை புறா சின்னத்தையும் ஜெயலலிதா பிரிவுக்கு சேவல் சின்னத்தையும் ஒதுக்கிது. பாருங்கள், ஜானகி பிரிவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரட்டை புறா அப்படின்ற ஒரு சின்னத்தையும், இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, இரட்டை புறா அப்படின்ற ஒரு சின்னத்தையும் ஜெயலலிதா பிரிவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேவல் அப்படின்ற ஒரு சின்னத்தையும் வந்து கொடுக்குறாங்க. தேர்தல் நேரத்தில் திருநாவுக்கரசு ஜெயலலிதா பிரிவில் போய் சேர்ந்துடுறாரு. தேர்தல் நேரத்தில் திருநாவுக்கரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு அமைச்சராக இருந்திருப்பார். எம்ஜிஆரோட காலத்தில் நினைக்கிறேன், ஒரு இடத்துல அமைச்சராக இருந்திருப்பார். அதே மாதிரி என்ன சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து இதாக இருந்திருப்பார். என்னென்னா எம்ஜிஆருக்கு ஒரு நண்பராக இருந்திருப்பார். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சொல்கிறாங்க, திருநாவுக்கரசு வந்து இந்த மாதிரி தேர்தல் டைமில் போய் ஜெயலலிதா பிரிவில் போய் சேர்ந்துடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாலு கூட்டணி ஆகுது பாருங்கள். திமுக மத்தியில் ஜனதா தளம் தலைமையிலான தேசிய முன்னணி இருந்தது. இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இந்த முன்னணியில் அங்கம் வகித்தனர். பாருங்கள், திமுக தலைமையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனதா தளம் வந்து இருக்குது, ஜனதா பார்ட்டி இருக்குது, தேசிய முன்னணியும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே மாதிரி ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியும் பார்த்தீங்கன்னா இந்த முன்னிலையில் அங்கே வைக்குது அப்படின்றாங்க. ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியுமே, ஓகேவா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சி, ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியுமே இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் ஜனதா தளமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் திமுகவுடன் தொகுதி, ஓகேவா, திமுகவுடன் தொகுதி உடன்பாடு வைத்துக் கொண்டன. பார்த்தீங்களா, திமுக கூட இந்த மாதிரி கூட்டணி வச்சுக்கிறாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஜானகி பிரிவில் சேர்ந்து போட்டியிடுது. பாருங்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஜானகி பிரிவில் சேர்ந்து போட்டியிடுது. எனவே இந்த தேர்தலில் காங்கிரஸ், அதிமுக, ஜானகி அணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயலலிதா அணி, திமுக அணி ஆகியவற்றுக்கிடையே நான்கு முனை போட்டி ஏற்படுது. பாருங்கள், நாலு நாலு பேர்த்துக்கு இடையில போட்டி, நாலு கூட்டணி இருக்குது. என்னென்ன அப்படின்னா, ஒன்று காங்கிரஸ், அந்த காம தமிழ்நாடு காங்கிரஸ்காரங்களாம் வந்து காமராஜரோட காமராஜரோட ஆட்சியை மீட்டு மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தனியாக இருக்கிறாங்க. அப்புறம் அதிமுக அதிமுகவில் ஜானகி அம்மா கூட்டணி ஒன்று தனியாக இருக்குது. அதே மாதிரி அதிமுகவில் ஜெயலலிதா அம்மா கூட்டணி ஒன்று தனியாக இருக்குது. அப்புறம் திமுக கூட்டணி, இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கூட்டணியாக நின்று போட்டி போடுறாங்க. திமுக இளைஞர்கள் அணி செயலாளர் மு க ஸ்டாலினுக்கு அளிக்கப்பட்ட முக்கியத்துவத்தை எதிர்த்து நடிகர், இயக்குனர், இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் திமுகவை விட்டு வெளியேறி தாயக மறுமலர்ச்சி கழகத்தை துவக்கினார். பாருங்க, இந்த மாதிரி திமுகவில் இளைஞர் அணி செயலாளர் மு க ஸ்டாலினுக்கு அளிக்கப்பட்ட முக்கியத்துவத்தை எதிர்த்து நடிகர், இயக்குனர், இசையமைப்பாளர் இவங்க இவர் டி ராஜேந்தர் இருக்காருல்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திமுக விட்டு வெளியேறி தாயக மறுமலர்ச்சி கழகம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த தாயக மறுமலர்ச்சி கழகம் அப்படின்றத யார் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா டி ராஜேந்தர் அப்படின்றவர். ஓகேவா, இதையும் பார்த்து வச்சுக்கோங்க, இது முக்கியம்.
பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது தேர்தல் முடிவுகள் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம காங்கிரஸ் கூட்டணி, அதாவது இந்திரா காங்கிரஸ் கூட்டணி பாருங்கள், காங்கிரஸ் கூட்டணி, அடுத்து ஜானகி அம்மா கூட்டணி, அடுத்து ஜெயலலிதா அம்மா கூட்டணி, அப்புறம் திமுக கூட்டணி, நாலு கூட்டணி மொத்தம். பாருங்கள், காங்கிரஸ் கூட்டணி வந்து இரநூறு இரநூத்தி எட்டு இடத்துல காங்கிரஸ் தனியாக போட்டி போடுது, இருபத்தி ஆறு இடத்துல தான் ஜெயிக்குது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பத்து இடத்துல போட்டி போட்டு ஒரே ஒரு இடத்துல தான் ஜெயிக்குது. முஸ்லீம் லீக் பார்த்தீங்கன்னா எட்டு இடத்துல போட்டி போடுறாங்க, ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. அம்பேத்கர் மக்கள் இயக்கமும் நாலு இடத்துல போட்டி போட்டு ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. குடியரசு கட்சி அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிற்கிறாங்க, அந்த ஒரு இடமும் தோத்துடுறாங்க. கிறிஸ்துவ ஜனநாயக முன்னணி கட்சியும் ஒரு இடத்துல நிற்கிறாங்க, அவங்களும் தோத்துடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காங்கிரஸ் கூட்டணி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். ஓகேவா? அடுத்து பாருங்கள் ஜானகி அம்மாவோட கூட்டணி பாருங்கள், ஜானகி அம்மாவோட கூட்டணி. ஜானகி அம்மா பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு இடத்துல அவங்க நிற்கிறாங்க. ஜானகி அம்மாவோட கூட்டணியில் இருக்கிறவங்க நூற்றி எழுபத்தஞ்சு இடத்துல நிற்கிறாங்க, ஒரு இடம் தான் ஜெயிக்குது. தமிழ்நாடு முன்னேற்ற முன்னணி நாற்பத்தொம்போது இடத்துல நிற்கிறாங்க, நாற்பத்தொம்போது இடமும் தோத்துடுறாங்க. ஃபார்வர்டு பிளாக் கட்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இடத்துல நிற்கிது, ஆறு இடமும் தோத்துருது. விவசாயிகள் கட்சி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல நிற்கிறாங்க, ரெண்டு இடமும் தோத்துடுறாங்க. ஓகேவா? இதுதான் வந்து ஜானகி அம்மா கூட்டணி. அடுத்து பாருங்கள் ஜெயலலிதா அம்மா கூட்டணி. ஜெயலலிதா அம்மா நூற்றி தொண்ணூற்றி ஆறு இடத்துல அதிமுக வேட்பாளர்கள் வந்து நிறுத்துறாங்க, ஆனால் இருபத்தி ஏழு இடத்துல தான் ஜெயிக்கிறாங்க. தமிழக ஜனதா பார்ட்டி இருபத்தோரு இடத்துல நிற்கிது, ரெண்டு இடம் தான் வந்து ஜெயிக்கிறாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பதிமூணு இடத்துல நின்று மூணு இடத்துல ஜெயிக்கிறாங்க. குடியரசு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல தான் நிற்கிறாங்க, ஆனால் ரெண்டு இடமுமே தோத்துடுறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள் திமுக கூட்டணி. இவங்க தான் வெயிட்டாக ஜெயிச்சிருப்பாங்க. பாருங்கள் திமுக கூட்டணி, திமுக இரநூத்தி ரெண்டு இடத்துல நின்று நூற்றி ஐம்பத்தி ஒரு இடங்கள்ல ஜெயிக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருபது இடத்துல நின்று பதினஞ்சு இடத்துல வின் பண்ணுறாங்க. ஜனதா தளமும் பார்த்தீங்கன்னா பத்து இடத்துல நின்று நாலு இடம் ஜெயிச்சிருது. அப்போ எது யார் பெரும்பான்மையாக ஜெயிச்சிருக்காங்கன்னா பாருங்கள், திமுக பெரும்பான்மையான இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ யார் ஆட்சி அமைப்பாங்க? திமுக தான் ஆட்சி அமைப்பாங்க. அது இல்லாமல் சுயேட்சையாக இதர கட்சிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க பாருங்கள் பாரதிய ஜனதா வந்து முப்பத்தஞ்சு இடத்துல நின்றுருக்குது. இந்திய விவசாயிகள் தொழிலாளர் கட்சி பத்து இடத்துல நின்றுருக்காங்க. நெடுஞ்செழியன் பிரிவில் பார்த்தீங்கன்னா பதிமூணு இடத்துல நின்றுருக்காங்க. நெடுமாறன் கட்சின்னு ஒன்று இருக்குது, அது எட்டு இடத்துல. காங்கிரஸ் ஜே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு இடத்துல. அடுத்து காங்கிரஸ் எஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இடத்துல. லோக் தளம்ன்ற கட்சி ஒரு ரெண்டு இடத்துல. ஓகேவா? பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க படிப்பினை. ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது போல் அண்ணா திமுகவை, ஓகேவா, அண்ணா திமுக பிளவுபட்டு ஜானகியும் ஜெயலலிதாவும் தனித்தனியே போட்டியிட்டதால் எம்ஜிஆர் உருவாக்கிய ஒட்டு வங்கி பிரிக்கப்பட்டு பாருங்க, ஒட்டு வங்கி பிரிக்கப்பட்டு அதன் பயன் திமுகவுக்கு கிடைத்தது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து எம்ஜிஆர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் இந்த மாதிரி கட்சியை இது பண்ணுறதுக்காக. பட் ஆனால் வந்து அது வந்து ரொம்ப திமுகவுக்கு அது வந்து ஒரு பயனாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா தனித்தனியாக போட்டி போட்டனால, ஜெயலலிதா அம்மாவும் ஜானகி அம்மாவும் தனித்தனியாக போட்டி போட்டனால அதோட பயனை வந்து திமுக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆரின் வாக்கு வங்கியை மீட்ட மீட்கக்கூடிய வாய்ப்பு உள்ளதை இந்த தேர்தல் உணர்த்தியது. திமுக இரநூத்தி இரண்டு இடங்களில் போட்டியிட்டு ஓகேவா நூற்றி ஐம்பத்தி ஒரு இடங்களை கைப்பற்றியது. அதிமுக பிளவுபட்டதால் ஜெயலலிதா பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ஆறு இடங்களில் போட்டி போட்டு இருபத்தி ஏழு இடங்களை மட்டும் பெற்றாலும் அவருக்கு இருபத்தி ஒன்று புள்ளி இருபது சதவீத வாக்காளர்கள் ஆதரவு இருந்தது. ஜானகி ஆண்டிப்பட்டியில் போட்டியிட்டு திமுக வேட்பாளர் பி ஆசையனிடம் ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோற்றார். பாருங்க, இது பார்த்துக்கோங்க. ஜானகி அம்மா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் எந்த தொகுதியில் வந்து போட்டி போட்டாங்க அப்படின்னா ஆண்டிப்பட்டி தொகுதி. அந்த ஆண்டிப்பட்டி தொகுதியில் வந்து அவங்க தோற்றுருவாங்க. யார் வந்து ஜெயிப்பாங்கன்னா பி ஆசையன் அப்படின்ட்டு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட தோற்றுருவாங்க. ஆசையன் வந்து ஜெயிச்சிருவார். பிரதமர் ராஜீவ்காந்தி தேர்தல் பிரச்சாரத்துக்காக பதினோரு முறை தமிழ்நாட்டுக்கு வந்த போதிலும் இந்திரா காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டதால் படுதோல்வி அடைந்தது. பாருங்கள், இந்திரா காங்கிரஸ் வந்து படுதோல்வி அடைஞ்சிருச்சு தமிழ்நாட்டில். இரநூத்தி எட்டு இடங்களில் போட்டியிடும் இருபத்தி ஆறு இடங்களை மட்டும் பெற முடிஞ்சது. இந்திரா காங்கிரஸ் பாருங்கள், இரநூத்தி எட்டு இடத்துல தனிச்சு போட்டியிட்டு வெறும் இருபத்தி ஆறு இடங்களை மட்டும்தான் வாங்கியிருக்குது. எனினும் காங்கிரஸுக்கு கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்காளர்கள் ஆதரவு இருந்தது. அதிமுகவின் உட்கட்சி பூசலாலும் பதவி போட்டியாலும் ஜானகி அரசியல் விஷப்பரீட்சையாலும் திமுக மீண்டும் ஆட்சியை பிடித்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா, திமுக வந்து மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறது ரொம்ப ஈஸியாயிருச்சு அப்படின்றாங்க. நான்கு முனை போட்டியின் விளைவாக பதிமூணு ஆண்டு வனவாசத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது கருணாநிதி மீண்டும் முதலமைச்சர் ஆகிறார். பாருங்கள், கருணாநிதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் முதலமைச்சர் ஆயிடுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து அவர் வந்து சிஎம் ஆகுறார். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் வந்து சிஎம்மாக இருந்திருப்பார். அதுக்கப்புறம் அவர் சிஎம்மே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகிறார். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் கழிச்சு. கருணாநிதி இந்த தேர்தலில் துறைமுகம் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாருங்கள், துறைமுகம் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட இருபத்தஞ்சு வேட்பாளர்களும் டெபாசிட் தொகை இழந்தனர். அப்போ பாருங்கள், கருணாநிதி அந்த இடத்துல எவ்வளோ பெரிய இதாக இருந்திருக்காருன்னு. ஓகேவா, இருப்பினும் எம்ஜிஆர் இருந்தவரை கருணாநிதியால் பெரும்பான்மையை பலம் பெற முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பாருங்கள், எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் கருணாநிதியால் வந்து பார்த்தீங்க, கலைஞர் கருணாநிதியால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரும்பான்மையை வந்து பெற முடியல. ஆனால் அவர் இல்லாததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி பெரும்பான்மையை பெற்றுட்டார். அடுத்து பாருங்கள், மதிப்பீடு. எம்ஜிஆரின் மறைவு அவரது ஆட்சியின் ஓகேவா அவரது கட்சி ஆட்சியின் பலவீனங்களை வெளிப்படுத்தி கொண்டிருந்தது. அவர் அவர் ஒரு அரசியல் ஆலமரமாக இருந்தமையால் அவரையே நம்பியிருந்த அதிமுகவில் அவருக்கு அடுத்த தலைமைச் செடி வேரூன்றி வளர முடியாமல் போயிற்று. ஆட்சி ஆசை இல்லாமல் இருந்த ஜானகி ராமச்சந்திரன் முதல்வராக முடிவு செய்வதற்கான விலையை கொடுக்க வேண்டியதாயிற்று. சமகால தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஜானகியின் இருபத்தி நாலு நாள் ஆட்சி ஜனநாயக வீழ்ச்சியின் அடையாளமாயிற்று அப்படின்றாங்க. ஓகேவா, அடையாளமாயிற்று அப்படின்றாங்க. ஜானகி தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் என்ற பெயர் கிடைத்ததே அன்றி புகழ் கிடைக்கவில்லை. பாருங்கள், இது முக்கியம். தமிழ்நாட்டோட முதல் பெண் முதலமைச்சர் யார் அப்படின்னா அந்த ஜானகி அம்மா தான். ஓகேவா, அந்த இந்த இந்த இது இந்த இந்த புகழ் மட்டும்தான் கிடைச்சது, வேறு புகழ் எதுவுமே கிடைக்கல அப்படின்றாங்க. ஓகேவா, தமிழ்நாட்டோட முதல் பெண் முதலமைச்சருன்ற ஒரு இது மட்டும்தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, வேறு எந்த புகழுமே அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்றாங்க. ஜானகி ஆட்சி கலைக்கப்பட்ட பின் செயல்பட்ட ஆளுநர் பி சி அலெக்சாண்டர் தமிழ்நாடு எவ்வாறு நிர்வகிக்கப்பட வேண்டும் என்பதற்காக எடுத்துக்காட்டாக இருந்தார். நிர்வாக திறமை, பொருளாதார வளர்ச்சி, சட்டம் ஒழுங்கு ஆகியவை ஆளுநர் ஆட்சியின் அடிப்படை அம்சங்களாக இருந்தது. ஆளுநர் அவரது அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்டு செயல்பட்டாலும் அவரது ஆட்சி திறமையான நிர்வாகத்துக்கு முன்மாதிரியாக இருந்தது. எனினும் திராவிட கட்சிகள் ஆளுநர் ஆட்சியிலிருந்து எந்த பாடத்தையும் கற்கவும் இல்லை, மறக்கவும் இல்லைன்றாங்க. ஓகேவா, பாருங்கள். இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஎன் ஜானகி அம்மாவோட டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. இவ்வளோ தான் இந்த தற்கால தமிழ்நாட்டு வரலாறு புக்கில் சா க கா வெங்கடேசன் சாரோட புக்கில் இருக்கிறது. ஓகேவா, இவ்வளோ தான் இருக்குது, வேறு எதுவுமே அதில் கொடுக்கல. ஓகேவா, இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. Okay friends, thank you.